அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ பட்டாபிராமில் தற்போது புதிதாக அமைக்கப்பட்ட தமிழகத்தோட மூன்றாவது டைடல் பார்க்கை பத்தி பார்க்க போகிறோம். இந்த டைடல் பார்க்கானது சென்னை திருவள்ளூர் நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல Chennai Central Pattabiram military siding railway வழித்தடத்திற்கு மிக அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டைடல் பார்க் வருவதற்கு முன்னாடி இந்த இடத்துல சதர்ன் ஸ்ட்ரக்சரல்ஸ் லிமிடெட் என்ற தமிழக அரசுக்கு சொந்தமான ஒரு பொதுத்துறை நிறுவனம் இருந்தது. இந்த நிறுவனத்துல இந்தியன் ரயில்வேக்கு சரக்கு வண்டி தயாரிப்பதற்கான பெட்டிகள், நிலக்கரி சுரங்கத்தில் பயன்படுத்தப்படும் பக்கெட் வீல் எக்ஸ்கவேட்டர் என்று சொல்லப்படும் நிலக்கரி அள்ளும் இயந்திரம், தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பளுதூக்கும் இயந்திரங்கள், அணைகளில் பயன்படுத்தப்படும் மதகுகள், நீர்மின் உற்பத்திக்கு தேவைப்படும் சாதனங்கள் போன்ற பல்வேறு உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நடைபெற்று ஒப்பந்த முறையில் அவைகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனமானது தொடர் நஷ்டத்தில் இயங்கி வந்த காரணத்தால இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த நிறுவனம் நிரந்தரமாக மூடப்பட்டது. இந்த நிறுவனத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல இரண்டு காணொளிகள்ல பேசியிருக்கிறேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே லிங்க் கொடுக்கறேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. இதனை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த இடத்துல டைடல் பார்க் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டங்களில் இந்த இடத்துல சதர்ன் ஸ்ட்ரக்சரல்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தொழிற்சாலை சார்ந்த கட்டுமானங்கள் அனைத்தும் இடிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ரூபாய் இருநூத்தி முப்பது கோடி மதிப்பில் இந்த புதிய டைடல் பார்க் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதன் பிறகு கொரோனா பெருந்தொற்று, ஆட்கள் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் இதனுடைய கட்டுமான பணியில் தொய்வு ஏற்பட்டு ரூபாய் இருநூத்தி முப்பது கோடி மதிப்பில் தொடங்கப்பட்ட இந்த திட்டமானது கட்டுமான பொருட்களின் விலை உயர்வினால் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி எட்டு நான்கு கோடி மதிப்பில் நடைபெற்று தற்போது ரூபாய் முன்னூத்தி முப்பது கோடி மதிப்பில் இதனுடைய திட்டப்பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. இந்த டைடல் பார்க் திட்டமானது சதர்ன் ஸ்ட்ரக்சரல்ஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான நாற்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தில் சுமார் பதினொன்று புள்ளி நான்கு ஒன்று ஏக்கர் பரப்பளவிற்கான இடம் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டு இதனுடைய பிரதான அலுவலக கட்டிடம் இருபத்தி ஒரு மாடிகளுடன் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சம் சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டைடல் பார்க்கில் நூறு விழுக்காடு ஜெனரேட்டர்கள் மூலம் மின் உற்பத்தி செய்து பயன்படுத்தக்கூடிய வசதியும், மின் தூக்கி வசதியும், ஒருங்கிணைந்த குளிர்சாதன வசதியும், தடையற்ற உயரழுத்த மும்முனை மின் இணைப்பு மற்றும் முப்பத்தி மூன்று கேவி மின்சார இணைப்பு வசதியும், ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு, உணவகம், இருபத்தி நான்கு இன்ட்டு ஏழு பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு அமைப்பும், அலுவலகங்கள், கலந்தாய்வு அரங்கம், உடற்பயிற்சி கூடம், உட்புற விளையாட்டு பகுதி, மின்சார வாகனங்களுக்கு மின்னேற்றம் செய்யும் பகுதி, மருத்துவ மையம், நவீன தொலைத்தொடர்பு வசதிகள், குடிநீர் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கார்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கான நிறுத்துமிட வசதி போன்ற பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. இங்க ஐடி, ஐடிஇஎஸ், பிபிஓ மற்றும் ஸ்டார்ட் அப் போன்ற நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற விதத்தில் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதுல டைடல் பார்க் என்பது தமிழக தொழில் வளர்ச்சி கழகத்தின் இருபத்தைந்து புள்ளி எட்டு விழுக்காடும் தமிழக மின்னணு கழகத்தின் ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்று விழுக்காட்டின் கூட்டு முயற்சின்னே சொல்லலாம். இந்த டைடல் பார்க் மூலமா ஆறாயிரம் நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. தற்போது இந்த டைடல் பார்க்கில் வெப்ராக் சொல்யூஷன்ஸ் மற்றும் டாட்னிக்ஸ் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற இரண்டு நிறுவனங்கள் இந்த இடத்துல தொழில் செய்வதற்கான அனுமதி கடிதத்தினை தமிழக முதல்வரால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த டைடல் பார்க்கில் தரைதளம் மற்றும் முதல் தளமானது டைடல் பார்க் நிறுவனத்திற்கும், இரண்டாவது தளத்திலிருந்து இருபத்தி ஒன்றாவது தளம் வரை தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல இரண்டாவது தளத்திலிருந்து ஐந்தாவது தளம் வரை ஆறாயிரத்தி முப்பத்தொம்போது சதுர அடி மற்றும் ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தைந்து சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், ஆறாவது தளத்திலிருந்து பன்னிரெண்டாவது தளம் வரை ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடி மற்றும் ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், பதிமூன்றாவது தளத்தில் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், பதினான்காவது தளத்திலிருந்து பதினாறாவது தளம் வரை ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், பதினேழாவது தளத்திலிருந்து இருபதாவது தளம் வரை ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு சதுர அடி மற்றும் ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், இருபத்தி ஓராவது தளத்தில் ஆறாயிரத்தி எழுநூறு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதி இங்கு செய்யப்பட்டிருக்கு. மொத்தமாக பார்க்கும்போது இந்த டைடல் பார்க்கில் அறுபத்தி ஆறு நிறுவனங்கள் தொழிலை தொடங்குவதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டிருக்கு. இதுல இரண்டாவது தளத்திலிருந்து ஐந்தாவது தளம் வரை இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி முப்பத்தொன்பது சதுர அடியிலும், மற்றொரு இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தைந்து சதுர அடி என ஒவ்வொரு தளத்திலும் நான்கு நிறுவனங்களை அமைப்பதற்கு ஏற்ற இடவசதியும், ஆறாவது தளத்திலிருந்து எட்டாவது தளம் வரை இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடியிலும், மற்றொரு இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு சதுர அடி என ஒவ்வொரு தளத்திலும் நான்கு நிறுவனங்களை அமைப்பதற்கு ஏற்ற இடவசதியும், ஒன்பதாவது தளத்தில் இரண்டு நிறுவனங்களுக்கு மட்டும் ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடி மற்றும் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், பத்தாவது தளத்திலிருந்து பன்னிரெண்டாவது தளம் வரை இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடியிலும், மற்றொரு இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு சதுர அடி என ஒவ்வொரு தளத்திலும் நான்கு நிறுவனங்களை அமைப்பதற்கு ஏற்ற இடவசதியும், பதிமூன்றாவது தளத்தில் இரண்டு நிறுவனங்களுக்கு மட்டும் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், பதினான்காவது தளத்திலிருந்து பதினாறாவது தளம் வரையுள்ள ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு நிறுவனங்களுக்கு ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், பதினேழாவது தளத்திலிருந்து பதினெட்டாவது தளம் வரை இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடியிலும், மற்றொரு இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு சதுர அடி என அதற்கிடைப்பட்ட ஒவ்வொரு தளத்திலும் நான்கு நிறுவனங்களை அமைப்பதற்கு ஏற்ற இடவசதியும், பத்தொன்பதாவது தளத்தில் மட்டும் இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடி மற்றும் ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், இருபதாவது தளத்தில் இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்று சதுர அடியிலும் மற்றொரு இரண்டு நிறுவனங்களுக்கு ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும், இறுதியாக இருபத்தோராவது தளத்தில் இரண்டு நிறுவனங்களுக்கு மட்டும் ஆறாயிரத்தி எழுநூறு சதுர அடி பரப்பளவிற்கான இடவசதியும் இங்கு செய்யப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த அலுவலக கட்டிடத்துல தொங்கு தோட்டம் அமைய உள்ள பகுதிகளான பதிமூன்றாவது தளத்திலிருந்து பதினாறாவது தளம் வரையுள்ள பகுதிகளில் தொழிலை தொடங்க வரும் தனியார் நிறுவனங்களுக்கு பிரீமியம் கட்டணம் வசூலிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த டைடல் பார்க்கில் நிறைய நிறுவனங்கள் தொழில் தொடங்கும் நிலையில் இதனுடைய தேவை அதிகரிக்கும் போது வரும் காலங்களில் இதனுடைய இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கப்படலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டைடல் பார்க்கானது சதர்ன் ஸ்ட்ரக்சரல்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான இடத்துல அமைக்கப்பட்டதுனால இன்னும் இந்த திட்டம் போக மீதம் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஏக்கர் பரப்பளவிலான இடம் இந்த டைடல் பார்க் தொடர்பான அடுத்த கட்ட பணிகளுக்கு பயன்படுத்தப்படலாம். நீங்க பார்க்குற இந்த இடம் தான் இந்த டைடல் பார்க் திட்டம் போக மீதமுள்ள முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பு. இப்போ நாம போய்கிட்டு இருக்கிற இந்த சாலையோட இருபுறங்களிலும் இருக்கிற இடமானது சதர்ன் ஸ்ட்ரக்சரல்ஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான இடம்ன்றதுனால இந்த இடங்கள்ல இனி வரும் காலங்கள்ல டைடல் பார்க் தொடர்பான அடுத்த கட்ட திட்ட பணிகள் தொடங்கப்படலாம். இதற்கு அடுத்ததா இந்த டைடல் பார்க்கோட பொது போக்குவரத்து இணைப்பாக மாநகர் பேருந்துகளோட பேருந்து நிலையமானது இந்த டைடல் பார்க்குக்கு பக்கத்திலேயே இருக்கு. பட்டாபிராம் ரயில் நிலையமானது ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. சென்னை விமான நிலையமானது இந்த டைடல் பார்க்கிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இதற்கு அடுத்ததா இந்த டைடல் பார்க்கிலிருந்து சென்னை வெளிவட்ட சாலையானது ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறதுனால மணலி, மீஞ்சூர், செங்குன்றம், பூந்தமல்லி, தாம்பரம் போன்ற பகுதிகளிலிருந்து இந்த இடத்திற்கு சென்று வர முடியும். இந்த டைடல் பார்க்குக்கு பக்கத்திலேயே சென்னை திருவள்ளூர் நெடுஞ்சாலை இருப்பதனால அம்பத்தூர், ஆவடி, திருவள்ளூர் போன்ற இடங்களிலிருந்து இந்த இடத்திற்கு சென்று வர முடியும். அதே சமயம் இந்த டைடல் பார்க்குக்கு பக்கத்திலேயே சென்னை சென்ட்ரலில் இருந்து பட்டாபிராம் மிலிட்டரி சைடிங் வரை செல்லும் ரயில்வே வழித்தடம் இருக்கிறதுனால இந்த ரயில்வே வழித்தடத்திற்கும் டைடல் பார்க்குக்கும் இடையே ஒரு ரயில் நிலையம் அமைத்தால் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கும் டைடல் பார்க்கிற்கு வரும் தொழிலாளர்களுக்கும் பேருதவியாக இருக்கும். தற்போது இந்த டைடல் பார்க்கில் சின்ன சின்ன கட்டுமான பணிகள் இன்னும் நடைபெற்று வருது.
இந்த டைடல் பார்க்கு முழுமையான செயற்பாட்டிற்கு வந்து இதனுடைய தேவை அதிகரிக்கும் போது இதை பற்றிய அடுத்த கட்ட திட்டப்பணிகள் தொடர்பான தகவல்கள் ஏதாவது வந்ததுன்னா அதை பற்றி நம்ம சேனல்ல ஒரு காணொலியை போடுவோம். இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.